சமீப காலமாக பெரியாரை பற்றிய பேச்சு எல்லா இடங்களிலும் அடிபட்டு வருகிறது. நாம் அந்த பேச்சுக்கு இடையே செல்லாவிட்டாலும் பெரியார் என்ற தலைப்பில் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை பார்க்கலாம் என்று உள்ளே சென்று பார்த்ததில் பெரியார் என்ற தலைப்பில் பெரியாரை பிழையாமை என்ற பொருட்பாலில் நட்பியலில் ஒரு அதிகாரமும், பெரியாரை துணைக்கோடல் என்று பொருட்பால் அரசியலில் ஒரு அதிகாரமும் எழுதியிருக்கின்றார். ஆம், பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகாரத்தில் மிகவும் முக்கியமான ஒரு குறள், இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் என்பது நாம் அறிந்த ஒரு குறள்தான். இருந்தாலும் அது இந்த பெரியாரை துணைக்கோடல் பகுதியில்தான் உள்ளது என்று பார்த்தேன். அரசியல் பற்றி கூறும்போது அறிவுரையாக பெரியாரை துணைக்கோடல் தலைப்பு வள்ளுவர் எழுதியிருக்கிறார். அடுத்து பெரியாரை பற்றி பிழையாமை என்று ஒரு தலைப்பு இருக்கிறது. அதை தற்பொழுது பார்ப்போம். பெரியாரை பிழையாமை நட்பியல் பகுதியிலே வருகிறது. ஆமாம், அதில் உள்ள குறள்களை ஓரளவு பார்ப்போம். முதலில் அதன் பொருளை படித்துவிட்டு தேவையானால் குறளை பார்ப்போம். முதல் குறள், எடுத்த செயலை முடிக்கும் திறமை கொண்டவரை இகழாது இருத்தல் தன்னை காத்து கொள்ளும் காவல்களிலெல்லாம் சிறந்ததாகும் என்று கூறுகின்றார். ஆம், அந்த குறள் என்ன கூறுகிறது? ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. ஆம், செய்கிறவனை குறை சொல்லாமல் இருக்கணும். ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. எடுத்த செயலை முடிக்கும் திறமை கொண்டவரை இகழாதிருத்தல் தன்னை காத்து கொள்ளும் காவல்களில் எல்லாம் சிறந்ததாகும். இந்த குறள். அடுத்து இரண்டாவது குறள் பெரியார் என்ற சொல்லோடே வருகிறது. ஆம், பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேராய் இடும்பை தரும். பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேராய் இடும்பை தரும். இந்த குறளினுடைய பொருள், ஆற்றல்மிக்க பெரியாரை விரும்பி மதிக்காமல் நடந்தால் அது அப்பெரியாரால் நீங்காத துன்பங்களை ஒருவருக்கு உண்டாக்கிவிடும். பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அடுத்து, கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கண் இழுக்கு. ஆம், கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கண் இழுக்கு. நீ கெட்டு போனோம்னா இல்லை, அழிக்க வேண்டுமானால் அப்படியே செய்யக்கூடிய பெரியவரிடத்தில் தவறு செய்வதை ஒருவன் கெட நினைத்தால்தான் செய்யலாம். என்னடா என்ன சொல்கிறாங்க? அழிக்க வேண்டுமானால் அப்படியே செய்யக்கூடிய பெரியவர்களிடத்தில் தவறு செய்வதை ஒருவன் கெட நினைத்தால்தான் செய்யலாம். இதைவிட குறள் எளிதாக இருக்கிறது, பார்ப்போம். கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கண் இழுக்கு. சரி, அடுத்து கூற்றத்தை கையால் விழித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் என்னா செயல். பொருள், எதையும் செய்யும் ஆற்றல் உடையவர்க்கு ஆற்றல் இல்லாதவர் தீமை செய்வது தானே வந்து அழிக்கவல்ல யமனை கை நீட்டி அழைப்பது போன்றது. சரி, அடுத்து, பேராற்றல் மிக்க அரசரின் கோபத்திற்கு உட்பட்டவர் அவரிடமிருந்து தப்பித்து எந்த இடத்திற்கு சென்றாலும் எங்கும் வாழ முடியாது. நல்ல குறள். யாண்டு சென்று யாண்டும் உளராகார் வெந்து பின் வேந்து செறப்பட்டவர். வேந்து செறப்பட்டவர். யாண்டு சென்று யாண்டும் உளராகார் வெந்து பின் வேந்து செறப்பட்டவர். ஆம், பேராற்றல் மிக்க அரசரின் கோபத்திற்குட்பட்டவர் அவரிடமிருந்து தப்பித்து எந்த இடத்திற்கு சென்றாலும் எங்கும் வாழ முடியாது. உண்மை, உண்மை. அடுத்து, எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்து ஒழுகுவார். இதுவும் நல்ல குறள் தான். நெருப்பால் சுடப்பட்டாலும் உயிர் பிழைத்து வாழ முடியும். ஆனால் திறமைமிக்க பெரியாரிடத்தில் தவறு செய்து நடப்பவர் பிழைக்க முடியாது. நெருப்பால் சுடப்பட்டாலும் உயிர் பிழைத்து வாழ முடியும். திறமை மிக்க பெரியவரிடத்தில் தவறு செய்து நடப்பவர் பிழைக்கவே முடியாது. அடுத்து, வகை மாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்னாம் தகை மாண்ட தக்கார் செரின். வகை மாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்னாம் தகை மாண்ட தக்கார் செரின். எளிதாக மனப்பாடம் பண்ணக்கூடிய அளவுக்கு உள்ள குறள். தகுதிமிக்க பெரியோர் ஒருவனை வெகுண்டால் பல வகையிலும் சிறப்புற்று அவனது வாழ்க்கையும் பல வகையிலும் சிறப்புற்ற அவனது வாழ்க்கையும் பெரும் பொருளும் அழிந்துவிடும். ஆம், தகுதிமிக்க பெரியார் ஒருவனை வெகுண்டால் பெரிய இடத்துல மோதாத. அடுத்து, குன்றன்னார் குன்ற மதிப்பின் குடியொடு நின்றன்னார் மாய்பவர் நிலத்து. மலை போன்ற பெரியார் சபித்தால் உலகின் அழியாத வரம் பெற்றவரும் குடும்பத்தோடு அழிவர். அடுத்து, ஏந்திய கொள்கையார் சீரின் இடை முறிந்து வேந்தனும் வேந்து கெடும். ஏந்திய கொள்கையார் சீரின் இடை முறிந்து வேந்தனும் வேந்து கெடும்.
என்ன? நோன்புகள் நோற்ற பெரியோர் கோபமுற்று சபித்தால் இந்திரன் உள்ளிட்ட அரசர்களும் அழிவர். சரி, கடைசியாக இறந்தமைந்த சார்புடையராயினும் உய்யார், இறந்த அமைந்த சார்புடையராயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செறின். என்ன பொருள்? சிறப்பாக அமைந்த பெருமையுடைய பெரியார் கோபப்பட்டால் மிகப்பெரிய பக்கதுணை உடையவரும் தப்பி பிழைக்க மாட்டார். மீண்டும் ஒரு முறை இந்த குறள்களை மட்டும் பார்ப்போமா? ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலும் எல்லாம் தலை. பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேராய் இடும்பை தரும். கெடல் வேண்டின் கேளாது செய்க அடல் வேண்டின் ஆற்றுபவர்கண் இழுக்கு. கூற்றத்தை கையால் விழித்து அற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னா செயல். யாண்டு சென்று யாண்டும் உளராக வெந்துப்பின் வேந்து செறப்பட்டவர். எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்து ஒழுகுபவர். வகைமாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்னாம் தகைமாண்ட தக்கார் செறின். கொன்றன்னார் குன்றி மதிப்பின் குடியோடு நின்றன்னார் மாய்வ நிலத்து. ஏந்திய கொள்கையார் சீரின் இடை முறிந்து வேந்தனும் வேந்து கெடும். இறந்தமைந்த சார்புடையராயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செறின். போதும், முற்றும். வள்ளுவன் வாழ்க.